ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 767. மதியானம் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரா நம்பரில் ரெண்டு நம்பர் வரும்னு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அப்படி வந்துச்சுன்னா இந்த நம்பர் தான் வரும்னு ஒரு கணிப்பு இருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்கிறது, போடணும் போடணும்னு பார்த்தேன். இந்த ரெண்டு நம்பர் போட முடியல. ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, ட்ரா நம்பரில் வரும்னு நினச்சேன். கைக்கு வந்தது அப்படியே மிஸ் ஆயிடுச்சு. ஏன்னா போடவே இல்லைன்னா ரிசல்ட் 767. 6 7 7 7 AB BC number கம்மியாக தான் கொடுத்தேன். 77 டைமண்ட்ஸ் நம்பர் கொடுத்தது. சி போர்டில் 7 ஸ்ட்ராங் இருந்தால் 17 37 17 37. மிஸ் ஆயிடுச்சு, மிஸ் ஆயிடுச்சு. Mr.Thozha channel 12 10 25 SM 0 24 A board 7 9. மறுபடியும் 7 வரும், அப்படின்னா 7 9. பி போர்டு 7 9 மிஸ் ஆனால் 1 சப்போர்ட். சி போர்டு 7 9 1 ஆல் போர்டு 1 7 9. மிஸ் பண்ண ப்ளே பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
2 digit 77 99 17 71 79 97 91 19 11. Number கம்மியாக இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. ஏபிசி ஏ போர்டில் 9 7 இருக்குது, ரெண்டுமே வாய்ப்பு இருக்குது. சரி, 9 தரேன். 911 17 19 71 77 979 999 777 111. All the best, good luck friends.